Suvaiyaruvi பார்வையாளர்களுக்கெல்லாம் வணக்கம். நாங்கள் கொஞ்சம் இடையில ஒரு குறிப்பிட்ட நாட்கள் உங்களுக்கு ஒரு வீடியோவும் போட கிடைக்கல. நாங்கள் ஒரு இடத்த பயணம் போயிருந்தபடியாக போட முடியாமல் போயிட்டுது. இன்றையிலிருந்து நாங்கள் இனி தொடர்ந்து உங்களுக்கு போடுவோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ருசியான சாப்பாட்டைத்தான் போட போகிறோம். இன்றைக்கு நாங்கள் என்னென்றால் பொரிச்ச புட்டு செய்ய போகிறோம். சில பேர் அதை புட்டு கொத்தணும்னு சொல்லுவினோம், நாங்கள் பொரிச்ச புட்டுன்னு சொல்ல போகிறோம். அதுக்கு புட்டுக்கு மாவு எடுத்து வச்சிருக்கு. இதில் அரிசி மாவு தான் கூட நான் எடுத்திருக்கிறேன். அவிச்ச மாவு ஒரு கொஞ்சம் கலக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்குது. அதுக்கு போடுறதுக்குரிய சாமான் பீன்ஸ் எடுத்து வச்சிருக்கு, கரட் எடுத்து வச்சிருக்குது, உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறேன், வெங்காயம் வெட்டி வச்சிருக்கு. வெங்காயம் இந்த செத்து மிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டு போட வேணும். கத்திரிக்காய் பொரித்து போட வேணும். இறால் எடுத்து வச்சிருக்கு. இறாலுக்கு மஞ்சள் உப்பெல்லாம் கலந்து அளவான மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பிரட்டி எல்லாம் தனியாக தனியாக பொரித்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் புட்டு அவிக்கணும். புட்டை அவிச்சு வச்சுட்டு பொரிச்சது எல்லாத்தையும் கலக்க வேணும். கலந்து சாப்பிட்டால் அதுதான் பொரிச்ச புட்டு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் முதலாவது என்ன செய்ய போகிறோம் என்றால், உடைச்சி வச்ச இறாலுக்கு மஞ்சள், உப்பு, மிளகாய். நான் கொஞ்சம் மிளகாய் அடித்து வச்சுருக்கிறேன், தூளும் போடலாம். இப்படி அடித்து போட்டிங்களாண்டா கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடித்த மிளகாய் மிளகாய் போட்டு இறாலை புரட்டி வைக்க வேணும். இறாலை நாங்கள் பிரட்டுவோம், இறாலை புரட்டி வைக்கணும். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு இருக்குது, இந்த கத்திரிக்காயும் சின்ன கத்திரிக்காய் எடுத்து நான் சின்ன கத்திரிக்காய் தான் கூட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய கத்திரிக்காய் எடுக்காமல் சின்ன கத்திரிக்காய் எடுத்தீங்கன்னா டேஸ்ட். அதை இப்படி நல்லா சின்ன சின்ன துண்டாக வெட்ட வேணும். இப்படி சின்ன துண்டுகளாக வெட்டி உப்புத்தூள் போட்டு பொரிக்க வேணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சிருக்குது. இதுக்கும் உப்பும் தூளும் போட்டு பிரட்ட வேணும். அதே மாதிரி கரட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது. அளவான உப்பு, இதுக்கு அளவான உப்பு பெருசாக கணக்கு நீங்கள் போட தேவையில்லை. ஏனென்றால் எல்லாம் பொரிஞ்சு சேர்ந்து வரைக்க சுவை நல்லா வரும். அதால் கணக்கு தூள் அதுகளுக்கு போட வேண்டிய அவசரம் இல்லை. நீங்கள் இதில் போட்டு பிரட்டுற இந்த டிஷ்ஷுக்குள்ளேயே அதுகளையும் வெட்டி போட்டிங்கன்னா அதில் இருக்கிறது சேர்ந்து கலந்து வர அளவாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொன்றா ஒன்றா இப்போ பொரிச்சு எடுப்போமா. நாங்கள் இப்போ உருளைக்கிழங்க பொரிச்சு எடுப்போம். முதலாவது எண்ணெய் கொதிச்சுட்டு போடுவோம். எல்லா உருளைக்கிழங்கையும் வெட்டி வச்சிருக்கிற எல்லாத்தையும் உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டியாச்சு. ஒரு உருளைக்கிழங்கு பாருங்க, நல்லா சுவந்து வந்துட்டுது. பொரிச்ச பதம் நல்லா இருக்குது. அப்போ இதை இனி உருளைக்கிழங்கு இறக்குவோம். அடுப்பை குறைச்சிட்டு உருளைக்கிழங்கு இறக்குவோம். இறக்கி ஒரு ஃபில்டரில் போட்டு எண்ணெய் வடிய விடுவோம்.
இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டோம். இனி கத்தரிக்காய் பொரிக்க போகிறோம். உப்பு மிளகாய் எல்லாம் பிரட்டின கத்தரிக்காய், சின்ன கத்தரிக்காய் பாருங்க. இப்போ அதை போடுவோம். நாங்கள் கரண்டியாலே போடுவோம். எண்ணெய் எண்ணெய் கொதிச்ச எண்ணெய் கையில் பறந்துடும். இப்போ நீங்கள் இந்த டிஷ்ஷுக்குள்ளே இந்த பாருங்கள், இந்த தூள் தன்மை இதுக்குள்ளேயே நீங்கள் பீன்ஸை போட்டு கரட்டையும் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற உப்பும் தூளும் கலந்துடும். இது அதுக்கு பெருசாக கணக்க நீங்கள் உப்பு தூள் அதில் போட்டு மினக்கெடுத்த வேலை. இப்போ இது பொரியட்டும். இனி நாங்கள் அடுத்தது கரெக்டாக அதில் எடுத்துகிட்டு வருவோம் பொரிக்க. இது பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது சிவப்பாக. இப்போ நாங்கள் கத்திரிக்காய் அடுப்பை குறைச்சிட்டு கத்திரிக்காய் இறக்குவோம். இதை வடிய வச்ச உருளைக்கிழங்க இல்லை ஒரு பேப்பரை போட்டுட்டு நாங்கள் வடித்தா அந்த எண்ணெய் எண்ணெய் இருந்தால் இன்னும் அது வடியும். கத்திரிக்காயை நாங்கள் வடிச்செடுப்போம். நல்லா அந்த அளவான பதத்துக்கு எடுத்தீங்கன்னா நல்ல விளையாட கத்திரிக்காய் கொஞ்சம் கருத்து வந்தால் கூட பொரிஞ்சால் கைப்புத்தன்மை வந்துடும். நீங்கள் பார்த்து அளவாக இறக்குங்க. அடுத்தது நாங்கள் கரட் பொரிப்போம். இப்போ நாங்கள் வெட்டி வச்ச கரெட்டை இங்கே பாருங்கள், நான் அதுக்குள்ளே இருந்த தூளுக்குள்ளே மட்டும் சொட்டு உப்பு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் கலக்கலாம் விரும்பின உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ போடுவோம். கரெக்டாக பொரிய விடுவோம். இப்போ பாருங்க, கரெக்ட் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச மாதிரி வந்து ஆக விட்டீங்களன்னு சொன்னால் கலர் கருப்பு கலராக வந்தால் வடிவில்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் கரெக்டையும் இறக்குவோம். இந்த கத்திரிக்காய் வடிஞ்சிட்டுது, அதே இந்த உருளைக்கிழங்கு போட்ட மாதிரி அதில் போட்டுட்டு இப்போ நாங்கள் கரெக்டையும் வடிச்செடுப்போம். எல்லா கரெக்டையும் இதில் எடுப்போமா. எடுத்துட்டு அடுத்தது நாங்கள் பீன்ஸை போடுவோம். பீன்ஸை பொரிப்போமா. அதில் கொஞ்சம் தண்ணி இருந்து அப்போ புளிஞ்சிட்டு பொரிச்சிங்கன்னா நல்லா பீன்ஸ் பொரியுது. இப்போ அடுத்தது கடைசியாக எங்களுக்கு இனி இறாலும் வெங்காயம் இருக்குது. முட்டையும் நான் உங்களுக்கு முதல் காட்டையில் முட்டையும் பொரித்து போட வேணுமா. பீன்ஸ் அங்கால பொரியுது. அதுக்கிடையில் நாங்கள் இஞ்சால இன்னொரு சட்டியில் இந்த முட்டையை போட்டு பொரிச்சு எடுப்போம். முட்டை பொரிக்கிறாண்டால் அந்த கொத்து கொத்து மாதிரி எடுப்போமே, முட்டை பொரியல் மாதிரி பொரிக்கிறையில் முட்டையை ஊற்றிட்டு அப்படியே கிண்டிட்டு கொத்து கொத்து மாதிரி எடுத்து அப்படி தான் புட்டுக்குள்ளே கலந்து போட வேணும். எண்ணெய் கொதிக்கட்டும். பீன்ஸ் பொரிஞ்சிட்டுது, நாங்கள் பீன்ஸ் எடுப்போம்.
பீன்ஸ் அள்ளி நாங்கள் இப்போ எண்ணெய் வடிகிற ஃபில்டரில் போட்டு விட்டால் அடுத்ததாக நாங்கள் இதுக்குள்ளே வெங்காயம் பொரிச்செடுப்போம். வெங்காயத்தை நாங்கள் பொரிச்செடுப்போம். அவ்வளோ வெங்காயமும் போட்டு நாங்கள் பொரிய விடுவோம். நாங்கள் இப்போ இஞ்சால முட்டையை பொரிப்போம். எண்ணெய் செல்லாம் நல்லா கொதிச்சுட்டு முட்டையை போடுவோம். இப்போ அளவான உப்பும் போட்டு அடித்து வச்ச மிளகாத்தூள் இருக்குது, அதையும் போட்டு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் முட்டையை இப்போ நல்லா கிண்டி இங்கே பாருங்க, அப்படி அந்த வறுக்கிற மாதிரி முட்டையை அப்படி செய்தெடுப்போம். அப்படி இப்படி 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 நீங்கள் செய்து கொண்டிருக்க இருக்க அப்படியே செய்யத்தான் வரும். விட்டிங்கண்டா கொஞ்சம் அப்படியே கட்டியாக போயிடும். அப்படியே செய்து கொண்டிருக்க நல்லா அவிஞ்ச பதம் வரும். உங்களுக்கு பார்க்க தெரியும் உங்களுக்கு அந்த வர மாதிரி. ஆகலும் நாங்கள் தூளாக்கணும் இல்லை தானே, ஒரு அளவாக இருந்தால் போதும் இல்லையா? இதை நாங்கள் இப்படியே இன்னொரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு இறக்க சரியாக இருக்கும். பார்க்குறீங்களா எப்படி வந்திருக்குண்டு? இப்போ நாங்கள் இனி முட்டையை இறக்குவோமா? இது இந்த பதம் போதும், முட்டையை இறக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருந்துச்சு பார்த்தீங்களா, இவ்வளோ நல்லா வந்துடும், பொன்னிறமான கலருக்கு வந்துட்டுது. இப்போ நாங்கள் பீன்ஸ் அதுக்கு கொட்டிட்டு, இந்த பொரிச்ச முட்டையும் இருக்குது அந்த கறியில் பாருங்க, பீன்ஸ் கொட்டிட்டு இப்போ நாங்கள் வெங்காயத்தை எடுப்போம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு எடுப்போம், இல்லாட்டி அதுக்கிடையில எரிஞ்சிடும்.
எல்லா வெங்காயமும் எடுத்துட்டோம். இப்போ எடுத்த இந்த சட்டிக்குள்ளே நாங்கள் இப்போ அடுத்ததாக உப்பு தூள் மஞ்சள் எல்லாம் போட்டி புரட்டி வச்சிருக்கிறோம். இந்த இறாலை போடுவோம். இப்போ வெடிக்கும், கொஞ்சம் கவனமாக போடுங்க. இறால் போட்டுட்டோம் எல்லாம். இப்போ இறால் பொரிஞ்சு வரட்டும். நாங்கள் புட்டை குழைப்போம். அங்கே இறால் பொரிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் புட்டுக்கு ரெடி பண்ணுவோம். புட்டு மாவு எடுத்தது அளவா புட்டுக்கு உப்பை போட்டுட்டு தண்ணி குக்கரில் தண்ணி கொதிச்சு இப்போ தான் ஓஃப் ஆயினது. அதே இதில் உடனே அப்படியே விட்டு குழைப்போம். புட்டு அப்படியே விட்டு தான் குழைக்க வேணும். அந்த கொதித்த பதத்திலேயே விட்டு குழைப்போம். மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து எல்லா இடமும் பிரளத்தக்கனியாக வெள்ளை மாவும் அரிசி மாவும் கலந்து வரத்தக்கனியாக புட்டு குழைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். இன்னும் இந்த இவ்வளோ தண்ணியிலையும் குழைச்செடுக்க சரிவேன். இப்போ பாருங்க, ஒரு ஆள் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு, ஆக கூட பொரிஞ்சுங்கன்னா அந்த ரப்பர் தன்மை மாதிரி வந்துடும். இது நல்லா அந்த அளவான பதமாக இருக்குது. நாங்கள் இப்போ இறக்குவோம். வெங்காயத்தையும் அதுக்குள்ளே கொட்டுவோம். கொட்டிட்டு இப்போ பொரிச்ச இறால் எடுப்போம். இங்கே பாருங்க, நல்ல சிவப்பாக நல்ல அளவான கலராக வந்திருக்கு பாருங்க. எல்லா இறாலையும் எடுத்துட்டோம். இப்போ நீங்கள் நாங்கள் இனி அடுத்தது புட்டுக்கு போவோம். இப்போ நாங்கள் இந்த மிளகாய் இருக்குது தானே, செத்தல் மிளகாயை கொஞ்சம் அளவானதை முறித்து முறிச்சு இந்த உடைச்சி வச்சுருக்கேன். ஏன்னாண்டா புட்டுக்குள்ளே கலக்கணும், கொஞ்சம் உரப்பு தன்மை தேவை தானே. அதை இப்போ கொதித்த எண்ணெயை அடுப்பு ஓ பண்ணிட்டு சும்மா அந்த சூட்டில் போட்டு எடுப்போமா. அடுப்பு ஓ பண்ணிட்டேன். அந்த சூட்டில் ஒருக்கா போட்டுட்டு எடுத்தீங்கன்னா சரி, இல்லையாண்டா நல்லா கருகலாக வந்துடும். நீங்கள் அளவான புட்டில் விட்டுட்டு எடுங்கோ. இப்போ பாருங்க, நாங்கள் புட்டை நல்லா கொத்தி எடுத்துட்டோம். எப்படி வந்திருக்கண்டு பாருங்க. அளவான தண்ணி விட்டு குழைச்சிங்கன்னா நல்லா இந்த மணி மணி மாதிரி நல்ல புட்டாக வரும். இப்போ நாங்கள் இதை தேங்காய் பூ போட்டு கலக்க போகிறோம்.
புட்டுக்கு நாங்கள் தேங்காய் பால்லாம் போட்டு சேர்த்துட்டோம். இப்போ இனி ஸ்டீமர்லாம் அவிக்க போகிறோம். இன்றைக்கு குழல் புட்டு இல்லை, ஸ்டீமர் புட்டு. இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் அளவாக ஸ்டீமரில் வை போடுவோம். இல்லையா, இவ்வளவும் போதும். இப்போ நாங்கள் மூடிட்டு இங்கே பாருங்கள், தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிச்சுட்டு நாங்கள் வைப்போமா. தண்ணி கொதிச்ச அப்புறம் தான் வைக்க வேணும். கொதிக்கும் போது வச்சிங்கன்னா களியாக போயிடும். கொதிச்சுட்டு நாங்கள் வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் செல்ல இறக்கலாம். இப்போ புட்டு அவிஞ்சிட்டுது. நாங்கள் புட்டை இறக்குவோம். இறக்கிட்டு அடுத்த புட்டு வைப்போம். இப்போ பாருங்க, இந்த புட்டும் அவிஞ்சிட்டுது, நல்லா அவிஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் இறக்குவோம். இறக்கிட்டு எல்லா புட்டையும் சேர்த்து கட்டி இல்லாமல் தூளாக்கணும் எல்லாத்தையும். இப்போ இந்த பொரியல் பொரித்து வச்சுருக்கிறோம் தானே, அதை கொட்டி இப்போ நாங்கள் இதோட கலக்க போகிறோம். இப்போ பாருங்க, இதுக்குள்ளே எல்லாம் எண்ணெய் வடிஞ்சிருக்குது. நாங்கள் இதை கொட்டி இப்போ உண்டை உண்டை எல்லாத்தையும் சேர்த்து கொட்டுவோம்டா தானே கலக்க போகிறோம். கொட்டி இப்போ கலப்போம். இப்போ பாருங்க, கலந்து விடுவோம். வெங்காயம் பொரிஞ்ச வெங்காயம் குழையல் மாதிரி இருக்கும், அதை நீங்கள் தட்டி விட வேணும், அப்போ தான் சேரும். இப்போ பாருங்க, எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பொரியல் புட்டு வந்துட்டுது. பாருங்கோ எப்படி இருக்கண்டு, நல்ல ஒரு பொரியல் புட்டு. இதுக்கு கறி தேவையில்லை, நாங்கள் சும்மா தான் சாப்பிட்றோம். இது பொரியல் அவ்வளோ இருக்கிறபடியாக இது கறி சேர்த்துக்கொள்றையில சும்மா சாப்பிட்றது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை போடுங்க.
Like and subscribe.
Bye.